ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. இப்போ ஒரு கத்திரி செடியை பார்க்குறோம், எப்படி இருக்குன்னு பாருங்கள். காய்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதே வரிசையில் பாருங்கள், கொத்து கொத்தான காய்கள். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு 3 காய். அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 2 காய். சின்ன செடி தான், அதில் எவ்வளவு காய்கள் இருக்குது. இதெல்லாம் எப்படி வந்தது? இதுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்துகின்ற உரங்கள். இந்த கொய்யா பழத்தில் இந்த பாருங்கள் எப்படி காய்கள் இருக்குன்னு பாருங்கள். எப்படி குருத்துகள் இருக்குன்னு பாருங்கள். இந்த செடியில் மட்டும் இல்லை, இங்கேயும் பாருங்கள், இங்கேயும் பாருங்கள். இதுக்கெல்லாம் காரணம் நம்ம மாதத்துக்கு ஒரு தடவை இந்த செடிகளுக்கு NPK உரம் என்று அழைக்கப்படுகின்ற கடலை புண்ணாக்கை கொடுக்கறது தான். இந்த கடலை புண்ணாக்கை உரம் எப்படி செய்கிறது, என்ன செய்கிறது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்ப்போம். இங்கே பாருங்கள், இதுதான் கடலை புண்ணாக்கு. இது எல்லா கடையிலையும் கிடைக்கும். பலசரக்கு கடையில் போனீங்கன்னா இந்த கடலை புண்ணாக்கு உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். இதை என்ன செய்கிறது அப்படின்னா, இதில் NPK nitrogen, potassium, phosphorus அப்படிங்கிற சத்துக்கள் இருக்குது. இலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, இந்த மூணுமே இதில் இருக்கிறனால இது செடிக்கு ரொம்ப பயன்படும். இதை வந்து அப்படியே செடிக்கு போடலாம்ல, திட உருவமாக பயன்படுத்தலாம்ல அப்படின்னா, இது கடலை புண்ணாக்காக இருக்கனால இந்த வாசனைக்கு எலிகள், பெருச்சாளிகள் வரும், அணில்கள் வரும், எறும்புகள் வரும், இந்த இனிப்பு வாசனைக்கு வரும். அதனால் இதை வந்து அப்படியே திடப்பொருளாக பயன்படுத்த முடியாது. இதை பயன்படுத்தினா செடிக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் இதை நம்ம என்ன செய்ய முடியாதுன்னா அப்படியே பயன்படுத்த முடியாது. அதனால் இது என்ன செய்கிறோம்னா திரவ உரமாக தான் இதை பயன்படுத்தணும். இதில் நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ் மூணுமே இருக்கிறனால இலைகளுக்கும் வலிமை கொடுக்கும், பூக்கள் கொத்து கொத்தாக வருவதற்கும் பயனளிக்கும். அப்புறம் வந்த பூக்கள் அப்படியே காயாக மாறுவதற்கும் இந்த கடலை புண்ணாக்கு கரைசல் பயன்படுகிறது. ஏற்கனவே பல வீடியோவில் நாங்கள் சொல்லியிருக்கோம், பூக்கள் பூத்துன உடனே அந்த கடலை புண்ணாக்கு கரைசலை ரெண்டு நாள் ஊற வச்சு ஊற்றுங்க, உங்களுக்கு அந்த பூக்கள் வந்து கொத்து கொத்தாக காய்களாக மாறும் அப்படின்னோம். இப்போ அதை வந்து என்ன பண்ணுறது அப்படின்னா, இது மாதிரி ஒரு டப்பாவை எடுத்துக்கோங்க. இந்த பாருங்கள், ஒரு டப்பா. இதில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த பாருங்கள், கடலை புண்ணாக்கை போடுறோம். எவ்வளோ தேவையோ அவ்வளோ போடுறோம். இப்போ எங்கள் செடிக்கு இந்த அளவு தேவை, போதுமானது. இந்த பாருங்கள், இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 200-250 கிராம் இருக்கும். இந்த அளவு போதுமானது. அதனால் இதை நம்ம போடுறோம். இதை போட்டு நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, இந்த பாருங்கள், தண்ணியை ஊற்றுறோம்.
அந்த தண்ணியை பாதிக்கு மேலே வரைக்கும் ஊற்றணும். ஊற்றி இது என்ன செய்யணும்னா அப்படியே திறந்த வெளியில் வச்சிடக்கூடாது. அப்படியே நம்ம என்ன செய்யணும், மூடி வைக்கணும். மூடி வைக்கும் பொழுது தான் இது வந்து நமக்கு சேஃப்டி. இல்லைன்னா வேறு ஏதாவது பொருட்கள் உள்ளே விழுந்துடும், அது நமக்கு பயன் இல்லாமல் போயிடும். இந்த பாருங்கள், தண்ணியை ஊற்றிட்டுருக்கோம், பாதிக்கு மேலே ஊற்றிருக்கோம். ஓகே, இது ஊற்றி முடித்தாச்சு. இப்போ என்ன செய்கிறோம் அப்படின்னா, இந்த பார்க்குறோம் இருக்குது, இதை அப்படியே மூடி வச்சுருங்க. வேறு எதுவுமே வண்டுகள் இண்டுகள் போகாத அளவுக்கு மூடி வச்சுருங்க. மூடி வச்சு 2 குலுக்கு குலுக்குங்க. இது வந்து இன்றைக்கி காலையில் நீங்கள் போட்டிங்கன்னா அடுத்த நாள் காலையில் அல்லது சாயங்காலம் நீங்கள் பயன்படுத்தலாம். ஒரு நாள் போதுமானது. இதை 2 அல்லது 3 நாட்கள் வச்சு பயன்படுத்தலாம். அதுக்கு மேலே வச்சு பயன்படுத்த முடியாது. இதில் என்ன ஆயிரும்னா புழுக்கள் வந்துடும். அதனால் நீங்கள் என்ன செய்யணும்னா, இந்த வேப்ப புண்ணாக்கை தயாரிக்கும் போது உங்களுக்கு எத்தனை செடிகள் இருக்கோ அது தகுந்த அளவு பார்த்து தயாரிங்க. இப்போ இந்த மற்ற உரங்கள் தயாரிக்கிறதெல்லாம் கஷ்டம். அதை அரைக்கணும், மிக்சியில் அரைக்கணும், அது பல விதங்கள் இருக்குது. ஆனால் இந்த கடலை புண்ணாக்கு ரொம்ப ஈஸி. நீங்கள் போகிறீங்க, பலசர கடையில் இது கிடைக்கும், கடலை புண்ணாக்கு கிடைக்கும். அந்த கடலை புண்ணாக்கை வாங்கிட்டு வந்து தண்ணியில் ஒரு நாள் அல்லது 2 நாள் ஊற வச்சு அதை வடிகட்டி அதை எடுத்து நல்லா கலக்கி அதை 1க்கு 10 பங்கு தண்ணியில் கலந்து நம்ம செடிக்கு ஊற்றுனா நமக்கு என்ன ஆயிடுது, கடலை புண்ணாக்கு உரம் ரெடி ஆயிடுது. இதில் நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ் 3 சத்துமே இருக்கிறனால வேறு உரங்கள் தேவையில்லை. அந்த செடிக்கு அது முழு பலதையும் கிடைக்கும். இந்த வெயில் காலத்தில் செடி வாடி வதங்கி இருக்கும்போது இந்த உரங்கள் ஒரு செடிக்கு புத்துணர்வை தரும். அதனால் இது NPK உரம் வந்து நம்ம அந்த கடலை புண்ணாக்கு ஊற வச்சு செய்கிற உரங்கள் வந்து சிறந்தது. நீங்களும் இதை ஈஸியாக பயன்படுத்தலாம். இதை இப்பொழுது நம்ம மூடி வச்சுருக்கோம். ஒரு நாள் கழித்து இதை பார்ப்போம். நேற்று வச்ச அந்த கடலை புண்ணாக்கு கரைசல் நல்லா கரைஞ்சிருக்கு பாருங்கள். எப்படி கரைஞ்சிருக்குன்னு பாருங்கள். இது மாதிரி கரைஞ்சிருக்கும். இது பார்த்தா நுர நுரையாக வரும் பாருங்கள். இது நல்லா புளிப்பு தன்மையோடு இருக்குது. இங்கே ஒரு வாளி முக்கால்வாளி தண்ணி எடுத்திருக்கோம் பாருங்கள். இந்த முக்கால்வாளி தண்ணியில் இது அப்படியே ஊற்றி கலக்க வேண்டியதுதான். இந்த பாருங்கள், அவ்வளோதான். முக்கால்வாளி தண்ணியில் இது ஊற்றி கலக்கி ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு கப்பு ஊற்ற வேண்டியதுதான். இந்த பாருங்கள், நெல்லிக்காய் செடிக்கு ஒரு கப்பு ஊற்றுறோம். இந்த கரைசலை வந்து இந்த பாருங்கள், இந்த கொய்யா மரத்துக்கு ஒரு கப்பு ஊற்றுறோம் பாருங்கள். அதே மாதிரி இந்த மாதுளம் செடிக்கு ஒரு கப்பு ஊற்றுறோம் பாருங்கள். அதே மாதிரி இந்த எலுமிச்சை செடிக்கு ஒரு கப்பு ஊற்றுறோம். இந்த நெல்லிக்காய் செடிக்கும் ஒரு கப்பு ஊற்றுறோம் பாருங்கள். இதே மாதிரி எல்லா செடிக்கும் ஒவ்வொரு கப்பாக ஊற்றுனீங்கன்னா இது வந்துடும். இதில் வந்து NPK சத்து ரொம்ப இருக்கிறனால ஒரு வாரத்துக்கு ஒரு முறை இது உபயோகிங்க. இது உபயோகிக்கிறனால செடிக்கு தேவையான நைட்ரஜன், பொட்டாசியம், கால்சியம் எல்லா சத்துக்களும் கிடச்சிரும். இது ஒரு வாரத்துக்கு ஒரு முறை உபயோகிக்கும்போது வேறு எந்த உரமும் இதுக்கு தேவையில்லாமல் போயிடும். இது ஒரு இயற்கை உரம். இதை கடலையிலிருந்து தயாரிப்பாங்க சில பேர். ஆனால் கடலை விட கடலை புண்ணாக்கு சிறந்தது. ஆனால் இந்த தண்ணியை வந்து சேமித்து வைக்க முடியாது. அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதனால் இந்த கடலை புண்ணாக்கு கரைசலை வந்து ஒரு நாள் 2 நாளைக்கு மேலே இது சேமித்து வைக்காதீங்க, அது கெட்டு போயிடும். அதனால் உடனடியாக இது உபயோகிக்கிறீங்க. ஆனால் எவ்வளோ தேவைப்படுமோ அந்த அளவுக்கு உபயோகிங்க. இந்த NPK உரம் நாங்கள் கடலை புண்ணாக்குலேருந்து தயாரித்ததை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் எங்கள் சதா கார்டனுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது எங்களுடைய முயற்சிக்கு ஒரு ஊக்கத்தையும் ஒரு வேகத்தையும் கொடுக்கும். எங்களுடைய புது புது பதிவுகள் உங்கள் வீட்டு கதவுகளை தட்டுவதற்கு வழிவகுக்கும். So please subscribe our channel. Thank you.